மாஷால்லா ஓட்டம் வேறு லெவல் ஓட்டம், ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. காலையில் எத்தனை மணி சகர் வச்சு ஃபஜ்ர் முடிச்சதுக்கு அப்புறம் தான் தூ- தூக்கமே, இடையில கொ- தூக்கமே இல்லை. டே அண்ட் நைட்டாக கண்டினியூவாக ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்குது. சாப்பாடு ஓப்பன் பண்ணி காட்டணுமா பக்கத்தில் உள்ளவர்? ஆ எஸ் டைரக்டர் அவர் ஓப்பன் பண்ணி காட்டணுமா அவருக்கு? மாஷால்லா சிக்கன் சவா இல்லையோ மாஷால்லா.
അവിടെ
வீட்டுக்குள்ள ஒரு ஓனரு இது மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு இஃப்தார் வந்து தினந்தோறும் பண்ணுறது பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். அவருக்காகவும் அவர் குடும்பத்துக்காகவும் துவா செய்யுங்க. நம்மளும் துவா செய்வோம் அல்லான்னு. அன்பு உறவுகளே, இன்னைக்கு நோன்பு இருபத்தி ஒன்று இன்ஷா அல்லாஹ். இருபத்தி ஒரு நோன்பு கட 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 கடன்னு ஓடிடுச்சு அல்லான்னு. இன்னும் ஒரு ஒம்பது நோன்பு இருக்குது இன்ஷா அல்லாஹ். அல்லான்னு இப்போ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி மக்கா விலாக் போட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளோட நியத்து தெரிஞ்சு மக்காவுக்கு எப்படியாவது போய் ஒரு விலாக் எடுத்துடணும், அல்லாஹ் இதை கொண்டு போட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சூக் சாத்தை, சூக் சாத்தியமாங்க நம்ம ஆளுங்க. ஆனால் அதுக்கு உண்மையான பேர் சூக் சாத்தை அந்த அப்படிங்கிற ஒரு சூக்குக்கு தான் நானும் மேடம் வந்திருக்கோம். மாஷால்லா ஓட்டம் வேறு லெவல் ஓட்டம், ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. காலையில் எத்தனை மணி சகர் வச்சு ஃபஜ்ர் முடிச்சதுக்கு அப்புறம் தான் தூ- தூக்கமே, இடையில கொ- தூக்கமே இல்லை. டே அண்ட் நைட்டாக கண்டினியூவாக ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ramadan இல் மட்டும் எல்லா வீட்லேயுமே அப்படி தான் இருக்கும். நம்ம வீடு மட்டும் இல்லை, எல்லா வீட்லேயுமே ஓட்டங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ மேடம் எனக்கு இன்றைக்கி பதினோரு மணிக்கெல்லாம் ஃபோன் அடிச்சிருச்சு. நான் காலைல படுத்தது அஞ்சரை, பதினோரு மணிக்கு மேடம் எழுப்பிவிட்டு இந்த மாதிரி போகணும் வேகமாக வா, ஆமாம்மா லொகர் முடிச்சுட்டு வான்னுச்சு. லொகர் முடிச்சுட்டு கிளம்பி வந்தால் பர்ச்சேசிங் நடந்துக்கிட்டு இருக்குது, ramadan பர்ச்சேசிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏரியா இருக்குது, அது வந்து கார்பெட்டுக்கு பார்க்கிங் கிடைக்காம மக்கள் தலா அலை பாயுது அப்படியே. இன்றைக்கி நம்ம ஒரு ஒம்பது மணிக்கு மேலே நம்ம வீட்டிலேருந்து மக்காவுக்கு கிளம்புறாங்க. ஒரு சந்தோஷமான விஷயம். அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம ஸ்டே பண்ணலை, நம்மளை திருப்பி அனுப்பிடுவாங்க. இன்றைக்கி எங்கே நோன்பு திறக்கலாம்னா இன்ஷால்லா வண்டி வந்து மக்காவுக்கு ரெடி பண்ணுறதுனால பெட்ரோல் போட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு வண்டியெல்லாம் சுத்தமாக கழுவி விட்டு சும்மா ஜம்முன்னு வண்டிக்கு பகூரு கரெல்லாம் போட்டு கொண்டு வந்து நிப்பாட்டி விடுவோம் அப்படின்னு மணி இப்போ ஆறு இருபது அப்படின்னு நோன்பு திறந்துட்டு மற்ற வேலையெல்லாம் பார்ப்போம்னு நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு வீட்டில் இந்த மாதிரி நோன்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. ஓகேயா, அந்த செய்தி உண்மையாக பொய்யான்னு தெரியலை. வாங்க போய் உண்மையானா கலந்துக்குவோம், பொய்னா வேறு ஏற்பாடு பண்ணிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம்.
ஏ ஆமாம் ஆமாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வண்டியெல்லாம் நிறையா நிற்கிது. இந்த வீடு தான் அது, நம்ம நோன்பு திறக்க போகக்கூடிய வீடு. இன்ஷால்லா உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு நம்ம கொஞ்ச நேரம் காட்டுறேன் உங்களுக்கு. அன்புறவுகளே, நம்ம நோன்பு திறக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடு தான் அது, நம்ம இஃப்தாருக்காக வந்த வீடு. இந்த வீடு செருப்பெல்லாம் வெளியே கிடக்கு. ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது உள்ளுக்குள்ளே. சூப்பராக ப்ரா எப்படி அதை செய்யணுமோ முறைப்படி செஞ்சு வச்சுருக்காங்க. பட் வீடியோ எடுக்கிறாங்க, பர்மிஷன் இருக்கா இல்லைன்னு தெரியல. இன்ஷால்லா நம்ம உள்ளே போய் வாங்க போய் பார்ப்போம். வெளியிலே வரவேற்புக்கு தண்ணி கொடுக்குறாங்க. உள்ளே போக போகிறோம் இன்ஷால்லா. உள்ளே வரவேற்புல தண்ணியும் ஜூஸும் கொடுக்குறாங்க. உள்ளே வந்துட்டோம், ஃபோட்டோ எடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்து மட்டன் சவர்பா ரெடி ஆகிட்டு இருக்கு. மட்டன் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மாஷா அல்லா மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா.
عصير اجيب لك عصير.
கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரையும் உள்ளே வாங்கன்னு. கூட்டத்தை ரொம்ப எடுக்க முடியாது, இருந்தாலும் காட்டுறேன் எல்லான்னு.
لا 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 لا، هنا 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 فاضي، هنا فاضي، هنا ورا فاضي.
நம்ம தமிழ்காரர் தான். இன்ஷால்லா அவர்கிட்ட சில விளக்கங்கள்லாம் கேட்போம். நான் பிஸியாக இருக்கேன் கொஞ்சம், நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்ட்டுருக்காரு. இது வந்து வீட்டுக்குள்ளேயே இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மாஷா அல்லா, இதுதான் அவங்க வீடு. ஓனர் வந்து லண்டனில் இருக்காராம். எல்லா விவரமும் கேட்டாச்சு. சவர்பா கொடுக்குறாங்க. சவர்பா சவர்பா எல்லாருக்கும் வந்திருக்கு. சவர்பா கொடுத்துருக்காங்க. இந்த வீடு தான் ஷேக்கு வந்து
ساجان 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 هبه هبه هبه
ஷாஜஹானுக்கு பயங்கர கிராக்கியாக இருக்குங்க. ஷாஜகான் ஷாஜகான் சாப்பாடெல்லாம் அங்கங்கே சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நம்மளுடைய மலையாள நண்பர்கள், கேரளா நண்பர்கள் எல்லாம் ஒரு குரூப்பாக தான் வருவாங்க.
தூவா அப்படி போட்டு.
அதை ஒரு பேர் உஸ்மானா, உஸ்மான் சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு.
ആ ഓക്കെ. മുതിർ മുതിർ ഷിഫ്റ്റ്. അയ്യോ.
ماشي يا عم، كل سنة وأنت طيب.
ம்
سواء تنزل على الفيسبوك تنشرها ولا حاجة؟
أيوه إن شاء الله.
അല്ല, വീഡിയോ.
اوعى تنشر عشان ما
அந்த யூடியூப் சேனல் இருக்கு.
ஆ YouTube channel Malayalam Kerala group,
تنشر بعدين تدفع فلوس.
ആ, നമ്മുടെ അല്ല, അണ്ണൻ്റെ ഫോണാ.
Malayalam group.
كده فلوس هيدفع فلوس؟ هو يدفع لنا كل واحد عشرة ريال.
நம்ம வீடியோ எடுக்கும்போது நம்ம வீடியோ எடுமல்ல, நம்மள அந்த வீடியோல இருந்தாலே அந்த வீடியோ எடுமல்ல, அதில் வர்ற பைசா உண்டல்ல, நம்ம எல்லா ஆளுக்கும் கொடுக்கணும்.
ஆ ஆ அப்படியா?
ஆ
அப்படி பைசா வந்தா பார்ப்போம்.
யூடியூப்ல வரும்ல,
பைசா என்ன வந்து
ഇനി അണ്ണൻ ഫോൺ ഞങ്ങളുടെ.
அல்ல நம்மளை பார்த்தா நிறைய ஆளுகள் அந்த வீடியோ பார்க்கும்.
ஆ தலைவர் தான் வீடியோ எடுத்தது.
كان بيلعب فاز اتنين واحد
ஓகே,
بس راح ضيع له ثلاث اجوان، بس هو اللي
சாப்பாடு கொடுக்குறாரு. மேலே தலைக்கு மேலே சாப்பாடு கொடுக்குறாரு. சுக்ரான் சாப்பாடு வந்துருச்சு.
هو اللي جاب الجون الثاني النهارده.
சாப்பாடு ஒவ்வொரு இல்லை கலாஸ்
طب كيف تسوي؟ خلاص يا عم، خلاص يا عم، كيف تسوي؟
இருக்காங்கன்னா பேரிச்சம்பழம், தண்ணி, ஜூஸு,
அப்புறம் வந்து முறுக்கலன்னு சொன்னா വെറുതെ കിട്ടുന്നതല്ലേ, കൊടുത്ത് മേടിക്കണല്ലേ.
സുന്നത്ത് മൂന്ന് വിധമുണ്ട്.
சவர்பா,
ഏ
സുന്നത്ത് മൂന്ന് വിധമുണ്ട്.
அது இல்லாமல் இங்கே சாப்பாடு.
അതുണ്ട്.
എന്താണ് നമുക്ക് അവൈലബിൾ അതുകൊണ്ട് ചെയ്യാന്നുള്ളത്.
சாப்பாடு ஓப்பன் பண்ணி காட்டணுமா பக்கத்தில் உள்ளவர்?
പിന്നെ തമർ
ഏതാണ്
ஆ எஃப்தா எஃப்தா அவர் ஓப்பன் பண்ணி காட்டணுமா அவருக்கு?
തമർ തമറുള്ള നാട്ടിൽ തമർ. അപ്പൊ നമ്മൾ ഗൾഫിലാവുന്ന ചിലപ്പോൾ തമറില്ലാത്ത നിന്ന് പെട്ടു,
மாஷா அல்லா, சிக்கன் சவா இல்லையோ?
ماشي.
ചിലപ്പോൾ വെള്ളം മാത്രം ഉണ്ടാവും.
மாஷா
അപ്പൊ
لا لا، خلي هذه كده،
அல்லா.
അവിടെ സുന്നത്ത് വെള്ളമാണ്.
هات هات هذه خليها كده.
നാട്ടിനെക്കാട്ടി കൂടുതൽ കിട്ടുന്നത് പിന്നെ
അതുകൊണ്ട് നമ്മൾ ട്രാവലേഴ്സ് ഒക്കെ ഈ സാധനം നമ്മൾ പുറത്ത് ഓട്ടം പോകാന്നുള്ള ആൾക്കാർക്ക് വണ്ടി ആ വെള്ളം തമറും വെച്ചിരുന്നത് അത് മതി.
ஓகே ஓகே, சுக்ரான்.
അത്
நம்ம நோன்பு திறக்க இந்த பங்களாக்கு தான் வந்திருக்கோம்.
زحمة يا أخي الحرم.
നമ്മൾ എത്തിച്ചിട്ട് പോയത് പക്ഷേ ചോദിച്ചിട്ടുണ്ട്.
هي راحت كذا مرة المفروض تخلص.
வாங்க சொல்லிட்டாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
هي جاء هي جاء عشان ramadan يعني، ما تقعد تروح تقعد في ramadan هناك يا عم، وتيجي هنا وتروح تقعد الشهر ده هناك.
عارف الغرفة.
الله عليك. اسحب اسحب، خد الحبايه ولا لسه؟
இல்லை மட்டன் சோர்பா, நம்ம நோம்பு கஞ்சின்னு சொல்லுவோம். இங்கே வந்து கொஞ்சம் கோதுமை கஞ்சி. அண்ணன் பக்கத்து வீட்டுக்காரு இங்கே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. நீங்கள் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் அஞ்சு வருஷமாக இருக்கேன்.
அஞ்சு வருஷமா இருக்கீங்களா? இங்கே எத்தனை வருஷமா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
இவங்க எட்டு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏழு எட்டு வருஷமாக.
எட்டு வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? நீங்கள் இது உங்களுடைய பங்கு என்னதில்?
நான் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாம் தண்ணி எடுத்து கொடுக்குறது, இந்த கஞ்சி, சாப்பாடு, ஜூஸு எல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணுறது தான்.
ஆ ஆ சரி சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
நான் மட்டும்.
ஒரு நம்ம ஒரு தமிழால் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் அருள் புரியட்டும், இந்த ஓனருக்கும் அருள் புரியட்டும். ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். விஜய்ங்க இன்னொரு நபர் இருக்கார், முக்கியமான நபர் இப்ராஹிம் சார்.
عثمان.
ஐ உஸ்மான். உஸ்மான் பேசணுமா உங்கள்கிட்ட?
تيجي تيجي.
அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்மான். கல்லம் சோயா அல்லாஹ் கல்லைக்.
عليكم السلام. <laughs> هلا تيجي كمان كلم.
هذا உஸ்மான். هذا أيوه آمين آمين ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன்.
الله يبارك لنا، قول امين. الله يبارك للي جاب الفطور هذا واللي جمع الناس، والله يعتقنا من النار يا رب العالمين.
ஆமீன் ஆமீன். இங்கே எல்லாம் உதவி செஞ்சவங்க எல்லாமே
والله يجزاك خير ويكتب لك اجرك واجر كل من جمعنا هنا يا رب العالمين.
அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன் ஆ யா ரப்பல் ஆலமீன்.
الله يسلمك.
சுக்ரன் சுக்ரன் சுக்ரன். உங்க தான் இங்கே பண்ணிட்டு பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
உங்கள் பேர் என்னது?
என் பேர் ஹபீப் ரஹ்மான். ஹபீப் ரஹ்மான். அதை பக்கர அதை முதிர் கபீரா பக்கரா. அல்ஹம்துலில்லாஹ். சுக்ரன். சரிண்ணே ஷாஜான் அண்ணே, உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம், இன்ஷால்லா பணி தொடரட்டும்.
இன்ஷா
அல்லாஹ் உங்களுக்கும் ரிஜக் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இங்கே ஓனர்லாம் இல்லையாண்ணே?
ஓனர்லாம் அவங்க லண்டனில் இருக்காங்க.
லண்டனில் இருக்காங்களா?
ஆமாம், இங்கே பையங்க மட்டும்தான் இருக்காங்க.
சரி சரி. அவங்க அப்படியா?
ஆமாம்,
சரி சரி சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரிண்ணா, சந்தோஷம். எந்த ஊருண்ணே உங்களுக்கு?
எனக்கு மதுரை.
மதுரை. எனக்கு புதுக்கோட்டைங்கண்ணே.
இன்ஷா.
சரிண்ணே, ஜிசாக்கல்லா ஹயர்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே இருந்தால் பக்கத்தில் தான், ரெட் சி மாலுக்கு ஆப்போசிட்டில்.
சரி அப்படியா?
ஆமாம் ஆமாங்கண்ணே.
சரி சரி,
சரி பார்ப்போங்கண்ணே. சந்தோஷங்கண்ணே, அவங்க சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷங்கண்ணே.
ஓகே. இன்ஷால்லா. நான் எங்களுக்கு சந்தோஷம்.
சரிண்ணே, கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
வாங்க, அடிக்கடி வாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு இருபத்தி ஓராவது நோன்பு சிறப்பாக முடிஞ்சு அல்லாது கொண்டு அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம எதிர்பார்க்காம வந்தது இந்த வீடு. வீட்டுக்குள்ளே ஒரு ஓனரு இது மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு இஃப்தார் வந்து தினந்தோறும் பண்ணுறது பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். அவருக்காகவும் அவர் குடும்பத்துக்காகவும் துவா செய்யுங்க. நம்மளும் துவா செய்வோம் அல்லான்னு. நம்மளுடைய வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாரும் இங்கே வந்து சாப்பாட்டை வாங்கிட்டு தான் போகிறாங்க. யாருமே சாப்பிடலை இங்கே. நம்ம பக்கத்தில் உட்காந்து எல்லாருமே சாப்பாட்டை மேக்ஸிமம் சாப்பாடு வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம திறந்துட்டு நான் பக்கத்தில் பள்ளி இருக்குது, அங்கே தொழுகிறதுக்கு போயிடுறாங்க. நம்மளுடைய வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். அதே அந்த பங்களாக்குள்ளே நோன்பு திறந்துட்டு எல்லா மக்கள் வெளியில் வர பார்ப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான ஏற்பாடு செஞ்சாங்க. அல்லாஹ் அவங்க இங்கே ஓனர் இல்லையா, ஓனர் லண்டனில் இருக்கானா, இருந்தாலும் அவங்க பசங்க அவங்களுடைய சம்மந்தப்பட்டவங்க வந்து இருக்காங்க. ஆனால் அவங்களே சிறப்பான நல்ல ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க மக்களுக்காக. இன்ஷா அல்லாஹ் அவங்க ரொம்ப உருகி துவா செஞ்சார். அதே மாதிரி நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் போய் எதுக்காக வீடியோ எடுக்கிறோம்னா, இது வந்து கவர்மெண்ட்டோ மற்ற ஆளுகளோ கொடுக்கல, இவங்க கொடுக்குறாங்கல்ல, இவங்களுக்காக வீடியோ பார்க்குறவங்க துவா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம போய் எடுக்கிற வீடியோ. இன்ஷா அல்லாஹ் கொடுக்குறவங்களுக்காக, அதே மாதிரி வாங்கி சாப்பிட்றவங்களுக்காகவும் துவா செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோவில் சந்திக்க வரோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.